ஆ சொல்லுண்ணா.
இனி இந்த நாட்டுல கூட இருந்து பிரயோஜனம் கிடையாது.
இல்ல இல்ல இல்ல.
இட்ட பயிரெல்லாம் நாசமா போயிடுச்சு.
போச்சு.
கொடிய விலங்குகள் வருது, பயிரை நாசமா செய்யுது.
நாசம் பண்ணுது, புடுங்குது, போடுது.
நம்ம பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் பட்டினியா இருக்குது. இனி ஒரு காலம் இந்த நாட்டுல இருக்க கூடாது.
ஆமாங்க. ஆ முடியாது முடியாது முடியாது, வாழ முடியாது வாழ முடியாது.
போறதே போறோம். நம்ம நாட்டு மகாராஜா இருக்கிறாரு.
ஆமாங்க.
மகாராஜா கிட்ட வாரி வார்த்தை சொல்லிட்டு இந்த நாட்டை விட்டா போடுவோம்.
சொல்லிட்டு போயிடுவோம்.
ஐயா மகாராஜா, நான் விட்டு வச்சேன் கத்திரி நாத்து, கத்திரி நாத்து விட்டு வச்சேன், நெல்லு பயிரை விட்டு வச்சேன்.
கத்திரி நாத்து,
இது எல்லாம் ஆட்டுல இருக்க பொட்டி மிருதங்க.
ஆ பொட்டி மிருகங்கள்லாம்
அட காட்டுக்கிற கொடிய மிருதங்க.
கொடிய மிருகங்கள்.
அந்த கொடிய மிருகங்கள் வந்து சேதப்படுத்திருச்சு. இனி ஒரு காலம் இந்த நாட்டுல குடும்பம் பண்ண மாட்டோம், நாங்க நாட்டை விட்டே போயிடுறோம்.
குடிமக்களே, அந்த காட்டு மிருகங்கள் அழித்து அழித்து விட்டு வருகின்றேன். நாட்டிலே இருங்கள், எந்த ஒரு குறையுமில்லை. அரண்மனை ஆயிரம் நெல் மூட்டைகளை எடுத்து செல்லுங்கள்.
ஐயா எடுத்துக்கிறோம்.
என்ன
இந்த வரியை கொஞ்சம் தள்ளி விடுங்களேன்.
என்ன வரி?
ஜனவரி பிப்ரவரி.
டே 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 ஜனவரி பிப்ரவரி அது வரி உனக்கு கணக்கு.
ஆ ஐயா தப்பா நினைக்காதீங்க.
வேற என்ன?
ஜனவரி மாசம் கட்டுற வீட்டு வரியும் பிப்ரவரி மாசம் கட்டுற கரண்ட் வரி தண்ணி வரையும் தள்ளி விட்டீங்கன்னா எங்க பொண்டாட்டி புள்ளெல்லாம் சந்தோஷமா இருங்க ஐயா.
அனைத்தும் தள்ளி விடுகின்றேன், சென்று வாருங்கள்.
சம்பளம் வேணும், அட்வான்ஸ் கூட தள்ளி விட்டா நல்லா தான் இருக்கும்.
ஆ விட்டுருவா. காட்டு மிருகங்கள் அழிக்க வேண்டும் என்றால் வனவேலைக்கு செல்ல வேண்டும். அந்த காட்டு மிருகங்கள் அழிக்க வேண்டும். வாழ்வே வனவேலைக்கு வந்துவிட்டோம். நமக்கோ தாகம் அதிகமாக இருக்கின்றது. எங்கு சென்றால் தாகம் தீர தண்ணீர் கிடைக்கும். அதை பார்த்தா ஐயா வணக்கம், பெரிய பெரிய வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தாகம் அதிகமாக இருக்கின்றது.
ஆ
காட்டிற்கு சென்றேன், வனவேலைக்கு வந்தேன். மிருகங்கள் அழித்து விட்டேன். தாகம் தீர தண்ணீர் இருந்தால் கொடுங்களேன் கொஞ்சம்.
உனக்கு தாகத்துக்கு தண்ணி நாங்கள் தரணும்.
ஆமா.
ஏன்னா வரவங்களுக்குலாம் தண்ணி கொடுக்கணும், எங்களை வேலை தொழிலை வச்சுக்கிறோம் நாங்கள்.
ஏய்,
சரி, தாகத்துக்கு தண்ணி கேட்ட தண்ணி கொடுக்குறோம். நீ யாரு, உன் பேர் என்ன, நீ எந்த நாட்டை சேர்ந்தோ தெளிவா சொல்லு.
கனகபுரி நாடு என்னுடைய நாடு, கனக மன்னன் என்னுடைய பெயர்.
ஆ அப்படியா?
ஆமா,
இது ஏழை குடிசை, எங்க அக்கா மட்டும் தான் உள்ள இருக்கிறாங்க.
பரவாயில்ல,
கனகபுரி நாடு, கனகவேந்த.
கனக மன்னன்.
ஆ அப்படியே வரேன். அக்கா அக்கா, லக்கி பம்பர் பரிசு சீட்டு, லாட்டரி சீட்டு, லாட்டரி எங்க வருது?
ஏடா என்னடா என்னடா என்னடா? ஏய் என்னடா
இங்க வா. கனகபுரி நாடு, கனகவேந்த மன்னன் நம்ம நாட்டில் ஏறி வந்திருக்கிறான்.
கணக்கு நாடு.
தாகமா இருக்குதான், தண்ணி கேட்கறான். நான் தண்ணி கொடுக்கறதுக்கு எங்க அக்கா உள்ள இருக்கிறான்னு சொல்லிக்கிறேன். நீ தண்ணியை கொடுத்து என்ன பண்ண தெரியாது. அவ்வளவுதான். நீ தான் நாட்டு மன்னன்.
ஏய் வாடா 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 ஏய், சனி பிடிச்சுனா ஓரா ஓரா ஓரான்னு எங்க ஓடுற நீ?
நான் சொல்லுறேன். ஓட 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 ஓடலாம்.
ஓடதான் இருக்கும்.
ஓட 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 போச்சு.
டேய், வந்திருக்கிற உபசரிக்கணும், அவரை பார்க்கணும்.
ஓட்ட ஓட்டமா ஓடி வந்தான்.
போ ஓட்டம் போய் இட்டு வாடான்னு சொன்னேன்.
தெளிவா சொல்லு ஐயா.
என்ன?
உங்களுக்கு தண்ணிக்கு தாகத்துக்கு தண்ணி கொடுக்க எங்க அக்கா ரெடியா இருக்கிறாங்க.
அப்படியா?
போங்க ஐயா. வா பொறுமா வா.
வணக்கம் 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 வணக்கம்மா.
வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தாகம் தீர தண்ணீர் வேண்டும் தாயே எனக்கு.
வாங்க ராஜா வாங்க, வந்த உறவன வரும் வாங்க. வாங்க ராஜா, வாங்க ராஜா, வாங்க வாங்க வாங்க. பார்க்க மாட்டீங்க. பால் சாப்பிடுறீங்களா? பால் சாப்பிடல, ஜூஸ் சாப்பிடல, எது சாப்பிடுறீங்க?
எனக்கு எதுவும் வேணாம். தேகம் தீர தண்ணீர் கொடுத்தால் போதும்.
எது வேணாவா? எது வேணாம்?
எது வேண்டாம் எனக்கு, எது வேணாம்.
எது வேணாவா? ஏய், போயிட்டு வரேங்க.
அவன் வந்திருக்காரு. அவன் தண்ணி தான் கேட்பான். நீ விடாத, நீ எப்படியாவது வழியில ஓடி வச்சிடுற.
ஏய் டேய் கண்ணா, மா பலா வாடை என்று சொல்லக்கூடிய முக்கனியா செய்யப்பட்ட சாறு, பழச்சாறு வச்சிருக்கேன். அது கொண்டு போ, எடுத்தா கொண்டு போ.
அரை மணி இருக்குது. ஆ, அந்த வந்து அரை மணி குடிச்சிட குடிச்சிட்டாங்க. நான் குடிச்சிட்டாங்க.
குசுட்டாவா? டேய்,
ஓ,
எப்படி குடிக்கும் பாய்க்குதா?
ஏ என்னத்தடா போட்டு ஊற வச்ச?
இதை வந்து அவர்கிட்ட கொடு, அவர்கிட்ட கொடு. கொஞ்சம் ஹெவியா ஒரு வருஷம், ஏன்னா பவர் அதிகமா இருக்கணும்ல.
அப்படியா?
அப்படியே கவுந்துடணும் அவன்.
ஓஹோ, மாடு பால் சொல்லு.
ஓஹோ ஆ வேணான்ற அது எப்படியாச்சும் நாட்டை எழுதி வாங்கிட்டா நாட்டுக்கு மகாராணி நீ, தளபதி நானு, காவல்காரன் காவல்காரன் எப்படியாச்சு.
நான் ராணி, நீயா? ஏய், அப்படி கிடையாது.
ஆ அதே தான் நீ இருக்கிற நான் இருப்பேன்.
நான் இருக்கிற இடத்துல நீ இந்த இடத்துல. ஆமா. ஏங்க இந்த பாருங்களேன், இதற்காக மா பலா வாழைகள் சொல்லக்கூடிய முக்கிலே செய்யப்பட்ட பழச்சாறு கொண்டு வந்து தாகத்துக்கு அருந்துங்க.
என்ன என்ன இது ஒரு மாற்றமாக இருக்கின்றது?
முதல்ல அப்படித்தான் இருக்கும்.
அப்புறம் போக போக
போக போக
உன்னுடைய பேர் என்ன?
என் பேரா? என் பேர் தான் என் பேர் தான்
வசந்தா, நீ இல்லை என்றால் நான் கிடையாது, நான் இல்லை என்றால் நீ கிடையாது.
அப்படியா சரிங்க? அப்படியா?
அண்ணே, திட்டு உண்டு நெற்றியிலே வட்டானிலா போட்டு இருக்கையிலே பற்கள் எல்லாம் ஆள்காரரில் மூத்து தங்க நிற மேனியத்தான் தழுவிக்கொள்ள தோற்று துடிக்குதடி என்னுடைய அன்பு கரம் பட்டு.
ஓ ஓ
எப்படி தெரியுமா?
எப்படிங்க
அழகுரு நாட்டு வரணும் நான் முன்னாடி பத்தியா?
ஐயா? அது பாரு, உன்னை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு.
யா
அது என்னமோ தெரியல, இந்த காலத்துல நடந்து வந்தல,
யா என்ன பார்த்தா உனக்கு பயம்?
காலத்துல நடந்து வந்தல, அந்த வேர் விட்டு அந்த வேர் வந்து கொப்பு கொப்புன்னு வருது.
ஆ, எப்படியா ஒன்று கனகபுரி
ஆமா சரிங்க, இதை பாருங்களேன். இந்த வாங்க பார்த்துட்டுல அடுத்த வந்து நான் ஆடி பாடல. வாங்க வாங்க.
அப்படியே புறப்படு புறப்படு.
இறைவா, என்னுடைய கணவரான சிவனாக்கி கடுமையாக தவமிருந்து வரத்தை வாங்கி ஞான பழம் ஒன்றை கொண்டு வந்தார். அந்த பழத்தை சாப்பிட்டதும் இந்த பாவி நான் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கின்றேனே. இன்றோடு ஒன்பது நாள் ஒன்பது மாதம் முடிவடைந்து விட்டது. இதுவரையில் என் கணவர் வேட்டைக்காக சென்றவர் இதுவரை காணவில்லையே. அவர் எப்போது வருவார் வருவார் என்று வழிமேல் விழித்து வழிவைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன். இறைவா, என்னுடைய கணவர் எப்போது வருவார் என்று ஒன்றுமே புரியவில்லை. ஐயோ அத்தா, நீங்கள் எப்போது வருவீர்களோ தெரியவில்லை. அத்தா அத்தா அத்தா, என்ன இது? ஒன்பது மாதமாகியும் என்னுடைய கணவர் இன்னுமா வேட்டையாடி கொண்டிருப்பார். சரி, வரட்டும் பார்க்கலாம்.
கனகவல்லி,
அத்தா வாங்க அத்தா, எப்போ வந்தீங்க?
வந்து கொண்டே இருக்கின்றேன்,
நலம் தானா?
நலமாக இருக்கின்றேன்.
என்னத்தா என்ன சொல்றீங்க?
என்ன காட்டுக்கு சென்றேன், வேட்டையாடி விட்டு வந்துவிட்டேன். அண்ணே,
ஆமா, இதுதான் உங்களுடைய நாடா?
இதுதான் கனகபுரி நாடு, என்னுடைய நாடு இதுதான்.
ஓஹோ, இதுதான் கனகபுரி நாடா?
ஆமா,
ஆமா, இந்த நாட்டில் நீ மட்டும்தான் இருக்கீங்க.
என்னுடைய மனைவி இருக்கின்றாள்.
டேய் தொடப்ப கட்ட தொடப்பட்டு முடிஞ்சு போடு உனக்கு. இங்க வா, உனக்கு கல்யாணமே ஆகல.
கல்யாணம் ஆகலன்னா
தன்னை தனிமை நான் மட்டும்தான் நான் நாட்டை அரசாட்சி செய்துங்கிறேன். மனைவிக்கிறேன்னு சொல்றேன்.
எப்படி எப்படி சொன்னாலே, ஆனா இப்ப பொண்டாட்டிங்கிறான் ஆளு.
ஏய், ஆ
உன்னை பார்த்த மயக்கத்திலே மதி மயங்கி விட்டேன் நான்.
என்னை பார்த்து மயங்கிட்ட.
என் மனைவி மறந்து விட்டேன். நீ தானே செல்ல என் உயிர்.
அப்படியா?
நீ இல்லை என்றால் இதயமே உனக்கு தான்.
டேய் வர்றா. டேய்,
தேயா தேயா.
இதை பார்த்துறியா? இதுதான் உங்களுடைய நாடு.
ஆமா, என்னுடைய மனைவி பார்க்க வேண்டாம். இதோ பாரு, இவள் தான் கனகவல்லி.
அத்தா? ஆமா, ஒன்பது மாதமாகி என்னை விட்டு பிரிந்து இப்போதான் வருவதற்கு வழி தெரிந்ததா அத்தா?
உண்மைதான். இப்பொழுது வழி தெரிந்து இவள் தான் என்னுடைய மனைவி கனகவல்லி.
ஐயோ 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 ஏம்மா ஐயோ
என்ன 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 என்ன
ஐயோ
என்னம்மா என்ன அது தடுப்பு தடுப்பு திருத்தி நிறுத்துறோம் அப்படியே கீழே விழுந்துருவா.
என்ன இது? ஏன் தப்பா? இது ஏய் ஏய் ஏண்டா இந்த நாட்டு பையன், நம்ம மன்னர் பையன், அந்த தொடப்பு கட்டிக்க.
என்னம்மா?
பையன் தொடப்பு கட்ட
என்ன சொல்ற என்ன சொல்றாங்க
உன்னையா
ஏய் இங்க வா, அவன் வர ஒரு பக்கம்.
என்ன சொல்றாங்க?
ஆ ஆ
ஏண்டா இந்த நாட்டு மன்னர் அவன்,
ஆமாம்,
அதான் பொண்டாட்டியா?
அவன் பொண்டாட்டியான்.
கிளி கொஞ்சம் நாய் நக்குது.
ஆ ஆ மீ முக்கியது வாயே.
நேத்து நடந்து சொன்னேன், நேத்து நேத்து நடந்த
எது என்னது?
என்ன என்ன என்ன
வாயையும் முக்கியதுன்னு இனி சொல்ல மாட்டேன், உண்மையை சொல்ல மாட்டேன்.
என்ன சொல்ல சொல்ல.
உண்மையை சொன்னா அடிப்பீங்களா?
ஏய் கூட இருக்குன்னா ஒழுங்கா இருக்கணும். மொட்டை மொட்டை சொல்லி பட்ட பட்ட வாங்க மாவன. என்ன வணக்கம்.
வணக்கம், நன்றி.
இத பாருங்களா.
பேபா
அதாங்க இருக்கு அவரு.
பேபா
அப்படி ஒரு ஒரு வாவனையா
ஊர்றா படி. இப்பொழுது அவதான் மனைவியா?
அவள் தான் என்னுடைய மனைவி, ஆசை மனைவி. அவ கிடையாது. இப்ப நீ தான் உயிர் எனக்கு.
அப்படியா?
அவ வேணா, நீ தான் நீ பட்டு ஆதி என்ன வேணாலும் செய்யறேன் பட்டு செய்வேன்.
தொடர்தான் செய்வியா? தொடர்தான் செய்வியா? அவன் என்ன சொல்றான்?
அவன் கை வச்சு நான்
வைக்கலாமா? நீ என்ன பண்ற? நீ என்ன சொல்ற? நீ கம்பி கம்பி.
நாங்கடா ராஜா வாங்கு.
நீ கையை வச்சு சும்மா சொல்லிட்டேன்.
என்ன
நீ அங்க கையை வைக்கிற எங்க ஊருது பீஸு.
என்னுடைய காதலிடா?
சரிங்க, அது விடுங்க.
என்ன
ஆமா, உங்க மனைவி தான்.
கணக்கு பண்ணி வா.
என்னத்தா
என்ன தாங்க
இரு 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 எனக்கு ஒரு எனக்கு ஒரு சந்தேகம் எனக்கு ஒரு சந்தேகம் எனக்கு ஒரு சந்தேகம். பத்து ஒன்பது எனக்கு ஒரு சந்தேகம்.
ம் வாங்க.
நீ விடாத நீ விடாத நீ விடாத நீ விடாத நீ போடு.
ஏய் ஏய் புற புற வாங்க. ஆமா, கானகத்துக்கு வந்தீங்க,
என்னதான் ஆச்சு உங்களுக்கு?
உண்மைதான்.
வேட்டை ஆடுனீங்க, என்ன பாகத்துக்கு வந்தீங்க.
வேட்டையாடினோம். உன்னை பார்த்து விட்டேன்.
ஆமா, எவ்வளவு காலமாச்சு?
ஒன்பது மாதங்களாகின்றது.
ஒன்பது காலம்.
ஒன்பது மாதமாக என்னுடைய மனைவி பிரிந்து
சரி, உனக்கு மனைவிக்கு எப்போ திருமணமாச்சு?
திருமணம் நடந்து பத்தாண்டுகள் ஆகின்றது.
பத்து ஆண்டு ஆகி போச்சா?
ஆமா,
அப்ப பிறக்காத குழந்தை இப்ப எப்படி பிறந்து உன் மனைவிக்கு?
உண்மைதான், ஒன்றுமே புரியவில்லையே.
ஏங்க கானகத்திற்கு வேட்டையாட வந்து விட்டீங்க.
உண்மைதான்,
அன்பான மனைவி அன்பான இருந்தீங்க. அந்த சமயத்தில் யாரோ ஒருவன் கள்ளக்காரன் சேர்ந்து ஊருக்காரன் சேர்ந்து உள்ளே வாங்கிட்டாவோ.
உண்மைதான்.
உனக்கு பிறந்த குழந்தை கிடையாது அது. அதை பாருங்க, உனக்கு பிறந்த குழந்தை இருந்தா உன்னை போல இருக்கும். டேய், உனக்கு பிறந்திருக்குமா?
என்ன போல இருக்குமா?
ஏய்,
உனக்கு பிறந்திருக்குமா?
அதை பத்தி தெரியுமா?
உண்மைதான். காட்டிற்கு வேட்டை,
உண்மையா?
அத்தா அங்கிருந்து வந்தீங்க, ஏதோ வளர்றீங்களா?
ஏய்,
என்னத்தான்?
காட்டிற்கு வேட்டையாட என்று ஒன்பது மாதம் ஆகின்றது.
உண்மைதான்
இந்த கருவிற்கு காரணம் யாரு?
அத்தா, இது நம்முடைய குழந்தை அத்தா.
ஏய், நம் குழந்தையா?
ஆமா
நீ என் மனைவி கிடையாது. அந்த குழந்தை நம் இருவருக்கும் பிறக்க போவது கிடையாது.
அத்தா,
அது யாருக்கு பிறந்த குழந்தை? எங்கே குழந்தை வாங்கி சென்ற யாரு இவனுக்கு காரணம்?
இது நம்முடைய குழந்தை அத்தா.
நாய் தரங்கட்ட தாசி இந்நாட்டில் இருந்தால் நாட்டு மக்கள் கெட்டி விடுவார்கள்.
இத பாருங்க,
அதனால் இரு, அதனால் அவளை சாட்டை கொண்டு துன்புறுத்தி கரங்களிலே ஓடு குடித்து விட்டு வா.
இத பாருங்க, இந்த விபச்சாரி, இந்த மானாவாரி, இந்த தேவடியா, ஏய், இந்த நாட்டில் இருந்தாலானால்
அப்புறமா
நாட்டு மக்களும் கற்றுக்கொள்வாங்க. ஏன் இந்த பத்தி நானும் கற்றுக்கொள்வேன். இந்த நாட்டில் உள்ளமா? அட, எங்க லைட் ஏரியா போட்டியா? உள்ள ஏரியா போட்டியா? இந்த தேவடியா நாட்டில் இருந்தால் ஆனால் நாட்டு மக்களை கற்றுக்கொள்வாங்க.
உண்மைதான்,
இந்த பத்தினி, இந்த உத்தமனை பத்தி நானும் கற்றுக்கொள்வேன். அப்படிங்கிற தேட சம்மாடலாமா?
விடக்கூடாது. நாடு கடத்தி விட்டு கரங்களை ஓடு கொடுத்து விட்டு வா.
அத்தா அத்தா போகாதீங்க அத்தா. அத்தா சொல்றதை கேளுங்க அத்தா.
நான் யாரு, நான் எப்படிப்பட்டவன்? இந்த உத்தமனை பத்தினி பார்த்து தேவடியா சொன்ன யாரு தேவடியா? நானே தேவடியா? நான் நானே நானே தேவடியா? நானே தேவடியா? ஏய், யானா கிச்சா மச்சான் உங்களுக்கு இந்த நிலைமை தான். அடியே நானும் அடிறீங்க.
அடி பாவி, நீ என்ன?